உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 356 நாளை கடந்து நிகழ்ந்துட்டு இருக்குது. இந்த வேளையில் காசாவுக்கும் இஸ்ரேலுக்குமான சண்டை என்பதை தாண்டி இன்னைக்கு லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் என்ற சண்டை அளவு இன்னைக்கு இது விரிவடைஞ்சு ஒரு மும்முனை போராக இது மாறி அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த போரை பொறுத்த வரைக்கும் காசாவில் அக்டோபர் 7 என்னென்ன விஷயங்களை செஞ்சு ஒரு இனப்படுகொலை பெரிய அளவில் அரங்கேற்றினார்களோ இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு, அதே போல் இன்னைக்கு லெபனான் மக்கள் மீதும் மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையை நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு காசாவை போலவே லெபனானும் மாறிட்டு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் தான் 356வது நாள் என்ற அளவு காசா மற்றும் இஸ்ரேலுக்கான போரை பார்த்தோம்னு கேட்டிங்கன்னா, இது 6வது நாள் லெபனான் மற்றும் இஸ்ரேலுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய போர் அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இந்த போரில் இன்னைக்கு எப்பவுமே ஒரே ஒரு தகவல் கிடைக்கும், அது காசாவை குறித்த இறப்பு விகிதம். இன்னைக்கு இரண்டு தகவல்களை தொடர்ந்து நம்ம அந்த இறப்பு விகிதத்தை பார்க்கக்கூடிய சூழலில் இருக்கிறோம். முதலாவதாக காசாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 41,000 நபர்கள் அக்டோபர் 7 இஸ்ரேல் மூலம் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் லெபனானில் கடந்த 6 நாட்களில் மட்டும் 600 நபர்கள், 600க்கும் அதிகமான நபர்கள், இதில் பெண்கள் குழந்தைகள் அதிகமாக காணப்படுறாங்க. இவர்கள் அனைவருமே இதில் இனப்படுகொலைக்கு ஆளாயிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த வண்ணம் இருக்குது. அப்போ இரண்டு பக்கமே இறப்பு விகிதம் என்பது கிட்டத்தட்ட இன்னைக்கு அதிகரித்து கொண்டே செல்கிறது. இன்றைய தினத்தில் மட்டும் காசாவுடைய பகுதியில் குறிப்பாக ஜபாலியா, நுஸ்ரத் மற்றும் கான் யூனிஸ். ஜபாலியாவில் 9 நபர்கள், நுஸ்ரத்தில் 1 நபர், அதே போல் கான் யூனிஸில் 7 நபர். இதே போல் லெபனானில் இருக்கக்கூடிய 2 பகுதிகள், ஒரு பகுதியுடைய பேர் பார்த்தீங்கன்னா யூனியன், இதில் 11 நபர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கராக் என்று சொல்லக்கூடிய பகுதியில் 8 நபர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இவ்வளவு இனப்படுகொலை என்பது இன்னைக்கு லெபனானை நோக்கி நடந்துட்டு இருக்கு. ஸோ இஸ்ரேலுடைய பேட்டர்ன் காசாவை போல தான் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு. கிரவுண்ட் இன்வென்ஷன் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த 6 நாளில் வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லாவுடைய சில தலைவர்களை கொலை செஞ்சாங்க. ஸோ இன்றைய தேதியில் கிரவுண்ட் இன்வென்ஷன் தரைவழி தாக்குதல் மூலமாக இன்னைக்கு லெபனானுக்குள்ளே உள்ள நுழைஞ்சிட்டாங்க. ஸோ காசாவில் என்ன நடந்துச்சோ அதே போல் ஒரு சூழல் தான் வடக்குலேருந்து கிழக்கு நோக்கி கான்யூனிஸை நோக்கி காசா மக்கள்லாம் அக்டோபர் 7க்கு அப்புறம் வந்தாங்க. இன்னைக்கு அதே போல் ஒரு சூழல். அதே போல் காசாவில் ரஃபாவுடைய எல்லை என்பது பிரதானமாக இருந்துச்சு. ஸோ அந்த எல்லை வழியாக எகிப்துக்குள்ளே அவங்களால செல்லவும் முடியல. ரஃபா வழியாக உதவிப் பொருட்களும் இதுவரையும் அவங்களால தெளிவான முறையில் முழுமையாக பெற முடியல காசா மக்கள்னால. ஆனால் இன்னைக்கு லெபனானுடைய மக்களுக்கு ஒரு அரணாக அண்டை நாடாக ஈராக் மற்றும் சிரியா காணப்படுது. இன்னைக்கு சிரியாவில் இன்னைக்கு ஐநாவுடைய தகவல் வந்திருக்கு, ஆயிரக்கணக்கான லெபனானுடைய மக்கள் எல்லாமே சிரியாவுக்கு இடம்பெயர்ந்து விட்டார்கள், சென்று விட்டார்கள் அப்படிங்கிற தகவல் வருது. இன்றைய தேதியில் காலையிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வாகன நெரிசலில் சிரியாவுடைய பகுதிக்கு இடம்பெயர்ந்து போகக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறாங்க. அதாவது கூட்டம் கூட்டமாக அகதிகளைப் போல இன்னைக்கு கையில் கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், உடைகளை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு அகதிகளாக இன்னைக்கு சிரியாவை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தவண்ணம் இருக்கு. அப்ப காசாவில் என்ன செய்தார்களோ அதே ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு லெபனான்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ லெபனான் அதே போல ஹிஸ்புல்லா ஹமாஸ் இங்கே எப்படி ஒரு அடியை கொடுத்துச்சோ அதே போல லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா தரமான மற்ற எதிர்த்தாக்குதலை அதிகமாக ஏற்படுத்திட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. இன்றைய தேதியில மட்டும் கிட்டத்தட்ட 600 ராக்கெட்டுகளை பயன்படுத்தியிருக்குன்னு சொல்லப்படுது. அதில் இப்போ சமீபமாக பெலஸ்டிக் மிசைல்கள் கத்தா 1 என்று சொல்லக்கூடிய பெலஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தினாங்க. அதை தொடர்ந்து பல்வேறு பெலஸ்டிக் மிசைல்களையும் இஸ்ரேலுடைய பல்வேறு நகரங்களை நோக்கி அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிற அண்மை செய்தி கிடைத்த வண்ணம் இருக்குது. அப்போ லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா ஹமாஸை போலவே நெஞ்சுரத்தோடு இன்னைக்கு இஸ்ரேலை வீழ்த்தி கொண்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் லெபனான் இருக்கக்கூடிய பொதுமக்களை மட்டும்தான் குறி வச்சு கொண்டிருக்கு. குறிப்பாக பெண்கள், குழந்தைகளை அதிகப்படியாக இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அப்போ லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த போர் இது ஒரு நீண்ட கால போராக மாறுச்சுன்னா நிச்சயமாக லெபனான் ஒரு பேர் இழப்பை சந்திக்குங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. காரணம், காசா ஆல்ரெடி ஒரு ஆண்டுகளை கம்ப்ளீட் செய்ய போகுது, முடிய போகுது. ஒரு ஆண்டுகளில் 41,000 நபர்கள் இறந்துருக்கிறாங்க. ஆனால் லெபனானில் இன்னைக்கு ஆரம்பித்த இந்த போர் இதுவும் நீண்ட போராக மாறிச்சுன்னா லெபனானில் இருக்கக்கூடிய உயிரிழப்பும் அதிகப்படும் அப்படிங்கிற ஒரு கவலையை வந்து ஐநாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆண்டனி குட்ரஸ் இன்னைக்கு முன் வச்சிருக்கிறார். இது ஒரு நீண்ட போராக மாறக்கூடாது, மாறுச்சுன்னா ஒரு பெரிய இழப்பை சந்திக்க நேரும். காசா மற்றும் லெபனான் இருக்கக்கூடிய குழந்தைகள் கிட்டத்தட்ட 6 லட்சத்திற்கும் அதிகமான குழந்தைகள் பள்ளி படிப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. இவர்கள் இடிபாடுகள் மத்தியில் சிக்கி இருக்கிறாங்க. இவருடைய எதிர்காலம் என்ன, அடுத்த சந்ததி என்ற தலைமுறையை அழிஞ்சு போயிருச்சு அப்படிங்கிற ஒரு கவலையை இன்னைக்கு ஐநாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆண்டனி குட்ரஸ் கவலையோடு இன்னைக்கு முன் வச்சிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இந்த தாக்குதலுக்கு எதிர் தாக்குதல் ஹிஸ்புல்லா ஒரு பக்கம் கொடுத்துட்டு இருக்கு. மறுபக்கம் ஈராக் 1991க்கு அப்புறம் ஒரு பெரிய நீண்ட நெடிய தாக்குதலை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு. அக்டோபர் 7லிருந்தே ஈராக் அமெரிக்க பேஸ் நிலையங்களை நோக்கி தாக்குதல் நடத்திட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு சற்று அதிகமாக இஸ்ரேலுடைய தொழில் நகரமாக இருக்கக்கூடிய ஈலட் நகரத்தை நோக்கி தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. இந்த ஈலட் தொழில் நகரத்தை பற்றி நம்ம பார்க்கணும். இந்த ஈலட் தொழில் நகரத்தில் ஜோர்டானு, அதே போல் எகிப்து, அதே போல் சவுதி அரேபியா, இந்த 3 கப்பல்கள், சரக்கு கப்பல்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு பிரதானமான துறைமுகமாக இந்த ஈலட் துறைமுகம் காணப்படுது. ஸோ இந்த ஈலட் துறைமுகத்தை நோக்கி தான் இன்னைக்கு தரமான சம்பவங்களை, ராக்கெட்டுகளை இன்னைக்கு ஈராக்குடைய ரெசிஸ்டன்ட் போராளிகள் எல்லாமே அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். அதே போல அங்க இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவர்கள் இன்றைய தேதியில செய்த ஒரு தரமான சம்பவம் என்னன்னா, காசாவில் இருக்கக்கூடிய மக்களை எப்படி கொல்லணும், எப்படி இன அழிப்பு செய்யணும் அப்படிங்கிற ஒரு பிளான் போடக்கூடிய ஒரு இடமாக, ஒரு அலுவலகமாக இஸ்ரேலில் ஒரு அலுவலகம் இருந்திருக்கு. ஸோ இந்த அலுவலகத்தை நோக்கி இன்னைக்கு கிட்டத்தட்ட 5 ட்ரோன்களை அனுப்பி அந்த அலுவலகத்தை முற்றுமுழுதுமாக அழிச்சிருக்காங்க ஈராக்குடைய ரெசிஸ்டன்ட் போராளிகள் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் கிடைக்குது. அப்போ ஈராக் தொடர்படியான தாக்குதல் ஆரம்பிச்சிருச்சுன்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஈராக்குடைய தாக்குதலுக்கு பின்புலம் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பிரதான காரணி விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும் அல்ல அக்ஸாவை மீட்க வேண்டும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதற்கு பின்னாடி ஒரு வலியும் சோகமும் நிறைந்த பல்வேறு விஷயங்கள் இருக்கு. நமது நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை வேறு ஒரு நாட்டில் இருக்கக்கூடியவன் கொள்ளடிச்சிட்டு போனால் நம்ம சும்மா இருப்போமா? இருக்க மாட்டோம். அதே போலத்தான் ஈராக்கில் இருக்கக்கூடிய பல்வேறு வளங்களை அமெரிக்க பேஸ் நிலையங்களை போட்டு திருடக்கூடிய வேலையை தான் அமெரிக்கா தொடர்ந்து கடந்த காலங்களில் செஞ்சிருக்கு. குறிப்பாக 2003 அமெரிக்க துருப்புக்கள் ஈராக் பகுதியில் இருக்கக்கூடிய 868.35 மில்லியன் டாலர் மதிப்பிலான கோல்டு பிஸ்கெட்டுகள் எல்லாமே ஒரு ட்ரக்கில் போயிட்டு இருந்திருக்குது ஈராக்குடைய அரசாங்கத்தை நோக்கி, அரசு கருவூலத்தை நோக்கி. இது அமெரிக்க துருப்புகள் எல்லாமே திருடி அமெரிக்காவுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைக்குது. இது மட்டும் கிடையாது, ஈராக்கில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள், இயற்கை எரிவாயுகள் என்று எண்ணெய் வயல்களை தேடி தேடி கொள்ளையடிச்ச ஒரு பெரிய ஒரு குற்றவாளி தான் அமெரிக்கா என்பதில் மாற்றுக்கருத்து கிடையாது. அந்த செய்திகள் தான் உறுதியான செய்திகளாக நமக்கு கிடைக்குது. ஸோ அப்போ ஈராக்குடைய வளங்கள் எல்லாமே திருடக்கூடிய வேலையை இன்றளவும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஈராக்கில் பல்வேறு அமெரிக்க பேஸ் நிலையங்கள் காணப்படுது. அந்த நிலையங்களை நோக்கி தான் அக்டோபர் 7 தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ இந்த தாக்குதலுக்கு அஞ்சு சில துருப்புகள் அமெரிக்காவுக்கே போயிட்டாங்க. அடுத்த ஆண்டுக்குள்ள மேக்சிமம் அமெரிக்க துருப்புகள் எல்லாமே ஈராக் பகுதியிலிருந்து வெளியேறணும் அப்படிங்கிற உத்தரவை ஈராக்குடைய தலைவராக இருக்கக்கூடிய சூடான் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அந்த அளவு இன்னைக்கு ஈராக்குடைய ரெசிஸ்டன்ட் போராளிகள், இஸ்லாமிய ரெசிஸ்டன்ட் போராளிகள் இன்னைக்கு லெபனானுக்கு ஒரு பக்கபலகமாக நின்று இன்னைக்கு இந்த போரில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு இந்த போர் நிறுத்தம் என்ற ஒரு விஷயம் இன்னைக்கு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. என்னன்னா, கிட்டத்தட்ட 21 நாள்கள் வந்து ஹிஸ்புல்லா, இந்த காசாவுடைய ஹமாஸ் அமைப்பு மற்றும் இஸ்ரேலுடைய அமைப்புகள் இவர்கள் மத்தியில் போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய யாயிர் லாபித் இன்னைக்கு இந்த செய்தியை முன் வச்சிருக்கிறாரு. அவர் சும்மா வைக்கிறதோட சில விஷயங்களை சொல்றாரு. என்னன்னா, இந்த 21 நாள் போர் நிறுத்தத்தில் ஏதாவது ஒரு வகையில் ஹமாஸோ அல்லது ஹிஸ்புல்லாவோ தாக்குதல் நடத்துனாங்கன்னா, குறிப்பாக எங்களுடைய செட்டிலர்ஸ் மேலே தாக்குதல் நடத்துனாங்கன்னா நாங்கள் மீண்டும் தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்குறாங்க. செட்டிலர்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு லெபனானுடைய வடக்கு பகுதியிலேருந்து கிழக்கு நோக்கி போயிருக்கிறாங்க. ஸோ இவர்கள் மீண்டும் வந்து அங்கே குடியமருவார்கள். அப்படி அமரக்கூடிய சமயத்தில் இந்த 21 நாளில் மீண்டும் வந்து அமருவார்களாமா. அதாவது பலஸ்தீன் மக்களுடைய சொந்த இடம், லெபனான் மக்களுடைய சொந்த இடத்துல இருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் இன்னைக்கு அந்த இடத்த மீண்டும் வந்து பிடிப்போம், நாங்கள் வந்து அதை வந்து அபகரிப்பு செய்வோங்கிற நிலைக்கு வந்தாங்கன்னா அவங்க மேலே தாக்குதல் நடத்தக்கூடாது. அப்படி நடத்துனீங்கன்னா நாங்கள் எதிர் தாக்குதலை பயங்கரமாக நடத்துவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் யாயிர் லாபித் பதிவு செஞ்சிருக்கிறார். இது நிச்சயமாக கேலி கூத்தாக காணப்படுது. யாருடைய இடத்தை யார் வந்து பிடிப்பது? அதே போல ஒரு விதிமுறைகள் விதிக்கப்படுகிறது அல்லது ஒரு ஒப்பந்தம் போடப்படுதுன்னா அது யார் முதலாக உடைப்பது? நிச்சயமாக இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் தான் முதலாவது உடைப்பது. அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் உடன்படாமல் ஒரு பெரிய இனவெறியை, இன படுகொலையை இன்னைக்கு வந்து இஸ்ரேல் தான் அரங்கேற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஊருலகம் அறிந்த விஷயம் அப்படிங்கிற ஒரு செய்தி பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு ஈரானுடைய செயல்பாடு, ஈரான் தொடர்ந்து இன்னைக்கு லெபனானுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கு. லெபனானுக்கு கிட்டத்தட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் தான் இன்னைக்கு ஈரான் மேலே வந்து ஒரு பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சியை இன்னைக்கு டொனால்டு ட்ரம்ப் தேர்தல் பிரச்சாரத்தில் முன் வச்சுட்டு இருக்கிறாரு. நேற்றைய தினம் அமெரிக்காவுடைய CIA உளவுத்துறை சொல்லிச்சு, டொனால்டு ட்ரம்ப்பை ஈரான் கொல்லப்போகுது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை டொனால்டு ட்ரம்ப்புக்கு கொடுத்துச்சு. ஸோ இதனால் கோபமடைஞ்ச டொனால்டு ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, இரண்டு வகையான நாடகங்கள் தேர்தலில் அடிக்கடி இவர் பயன்படுத்துகிறார். ஒன்று வந்து சாஃப்ட் கார்னர், ஒன்று வந்து ரொம்ப அக்ரஸிவான கார்னர். அதில் பார்த்தீங்கன்னா அக்ரஸிவாக என்ன சொல்கிறாருன்னா, ஒருவேளை அவரை பற்றி வந்த செய்திக்கு இவர் எப்படி ரீப்ளே கொடுக்குறாருன்னா, அமெரிக்க அதிகாரிகளை நீங்கள் தாக்குனீங்கன்னா அல்லது கொலை செஞ்சீங்கன்னா அல்லது ஏதாவது வகையில் நீங்கள் அவங்களுக்கு இழப்பை ஏற்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக ஈரான் மீது குண்டுகளை போடுவேன், அதே போல் ஈரானுடைய நாட்டை அழித்து விடுவேன் என்ற அளவுக்கு டொனால்டு ட்ரம்ப் தேர்தல் பிரச்சாரத்தை முன் வச்சுட்டு இருக்கிறார். மற்றொரு பக்கம் சொல்றாரு, நான் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக ஈரான் மற்றும் ரஷ்யா மேல இருக்கக்கூடிய பொருளாதார தடைகள் மற்றும் பல்வேறு தடைகளை நீக்குவேன், காரணம் டாலருக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு வரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை இதை செய்வேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப இரண்டு வகையான நாடகங்களை இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் டொனால்டு ட்ரம்ப் என்று சொல்லக்கூடியவர் அரங்கேற்றி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியும். அடுத்து ஒரு அண்மையான செய்தி, அல் கசாம் பிரிகேட்டர் இன்னைக்கு இஸ்ரேலுடைய முக்கியமான ஆயுத கிடங்கின் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. நிமர் ஏர்பேஸ் என்று சொல்லக்கூடிய ஆயுத கிடங்கு, இந்த ஆயுத கிடங்குல இராணுவ வெடிபொருட்கள்லாம் உற்பத்தி செய்யப்பட்டு பல்வேறு பேஸ் நிலையங்களுக்கு அனுப்பப்பட்டு கொண்டு வந்தது. ஸோ இது மேலே இன்னைக்கு வந்து அல் கசாம் பிரிகேட்டர் பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து இன்னைக்கு ரஷ்யாட்டிலிருந்து ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. இந்த மத்திய கிழக்கில் நடக்கக்கூடிய போரில் யமன் ஹூதிக்கள் ஒரு பிரதான பங்கு வகிக்கிறாங்க. ஸோ அதனால் அவர்களுக்கு நாங்கள் அதிநவீனமான ஆயுதங்களை வழங்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஈரான் இதற்கு மத்தியஸ்தராக இருந்து அந்த ஆயுதங்களை பெற்று ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் கையில் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அண்மை செய்தியும் இன்னைக்கு சில விஷயங்கள் சில செய்திகள் வழியாக கசிந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு இந்த லெபனான் மற்றும் ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேலுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய இந்த போரை உடனடியாக நிறுத்த வேண்டும், ஒரு அமைதி பேச்சுவார்த்தையை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எப்பயும் போல ஒரு டிராமா வேலையை இன்னைக்கு அமெரிக்கா முன்னெடுத்திருக்கு. அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை இன்னைக்கு ஒரு கூட்டறிக்கையாக வெளியிட்டிருக்கு. அந்த கூட்டறிக்கையில் பல நாடுகளும் ஒப்பந்தம் செய்து ஒன்றாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் ஈடுபட்ட நாடுகள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அமெரிக்கா முன்னணியில் ஆஸ்திரேலியா, கனடா, ஐரோப்பிய ஒன்றியம், France, Germany, Italy, England, Saudi Arabia, UAE, Qatar, இந்த நாடுகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து உடனடியாக ஒரு போர் நிறுத்த வேண்டும், அமைதி பேச்சுவார்த்தை வேண்டும் என்ற அடிப்படையில் எப்பயும் போல ஒரு ட்ரமட்டிக்கலாக இந்த விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அடுத்து இஸ்ரேலுடைய வங்கிகள் எல்லாமே திவாலாகக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, இஸ்ரேல் இருக்கக்கூடிய குடிமக்கள்லாம் இந்த போர் ஒரு நீண்ட நெடிய போரா போயிட்டு இருக்கு. வெறும் காசால இருக்கக்கூடிய ஹமாஸோடு மட்டுமல்லாமல் இவர்கள் ஹிஸ்புல்லாவோடும் சேர்ந்து போர் செய்யறாங்க. ஒரு வருடத்தை தாண்டி பல வருடங்கள் இதை நீடிக்கலாம். அதனால பேங்க்ல இருக்கக்கூடிய நமது சேமிப்பு பணங்கள்லாம் நட்டமாயிரும், பயன்படாம போயிரும் சொல்லிட்டு உடனடியாக அந்த பணங்கள் எல்லாமே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பேங்குகளுக்கு, வங்கிகளுக்கு மாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இதன் வழியாக இன்னைக்கு இஸ்ரேலுடைய வங்கிகள் மிகப்பெரிய ஒரு திவாலாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு கிறிஸ்துவர்களால் பெரிதும் மதிக்கக்கூடிய போப் பிரான்சிஸ் அவர்கள் இந்த லெபனானுடனான இந்த போரை வன்மையான முறையில் கண்டனம் செய்து தெரிவிச்சிருக்கிறார். இஸ்ரேல் லெபனான் இருக்கக்கூடிய இந்த அமைப்புகளோடு போர் செய்வது நிச்சயமாக சட்டவிரோதம், அவர்கள் சர்வதேச விதிகளை மீறி பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டனத்தை இன்னைக்கு போப் பிரான்சிஸ் அவர்கள் முன் வச்சிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து UNR என்று சொல்லக்கூடிய அன்ரா, ஐநாவுக்கு கீழே இருக்கக்கூடிய பலஸ்தீனுக்கான பலஸ்தீன குழந்தைகளுக்கான இருக்கக்கூடிய இந்த அமைப்பு, இந்த அமைப்புடைய தலைவராக இருக்கக்கூடிய பிலிப்ஸ் என்று சொல்லக்கூடிய நபர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட இந்த நிலைப்பாடு போய்கொண்டே இருந்தால் இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக இறந்து விடுவார்கள். 6,25,000 பேர் பள்ளி படிப்பை அடுத்து தொடர முடியாமல் ஊட்டச்சத்து காரணமாக இன்னைக்கு பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நோய் தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது அடுத்த தலைமுறை வரக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுத்தப்படும். இந்த நிலத்தில் குழந்தைகள் மற்றும் பெண்கள், குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் என்ற ஒரு நிலையே இல்லாத சூழல்ல, மனித நடமாட்டமே இல்லாத சூழலை இன்னைக்கு இஸ்ரேல் உருவாக்கிட்டு இருக்கு. இது கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. அடுத்து அமெரிக்காவுடைய செனட் அவையுடைய ஒரு மூத்த உறுப்பினர், இவருக்கு 70லேருந்து 80 வயசு இருக்கும். இவர் இன்னைக்கு செனட் அவையில் தரமான சில விஷயங்களை நிறைவேற்றிருக்கிறாரு. சில சட்டங்களை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அமெரிக்க செனட் அவைக்குள்ளிருந்து போராடி கொண்டிருக்கிறாருன்னு பார்க்க முடியுது. இவருடைய பேர் பார்த்தீங்கன்னா பெர்னி சாண்டர். இவர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா $20 பில்லியன் இஸ்ரேலுக்கு இராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்ய தயாரான சூழல்ல இருக்குது. இதை உடனடியாக தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தடை செய்யக்கூடிய ஒரு மசோதாவை கொண்டு வந்து இன்றைய காலையிலிருந்து செனட் அவையில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை 70லேருந்து 80 வயது மதிக்கத்தக்க இந்த நபர் பலஸ்தீனுடைய நன்மைக்காக, அந்த மக்களுடைய நலனுக்காக இன்னைக்கு போராடிட்டு இருக்கிறாருன்னா, அமெரிக்குள்ள இருக்கக்கூடிய செனட் அவைக்குள்ளேயும் சில நல்ல மனிதர்கள் இருந்து இன்னைக்கு போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ இதே அமெரிக்காவுடைய காங்கிரஸ் சபையுடைய ஒரு முக்கிய உறுப்பினர், இவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா ரஷீதா. இந்த ரஷீதா என்று சொல்லக்கூடிய சகோதரி பற்றி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் பலஸ்தீனில் இருக்கக்கூடிய தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்த குழந்தை தான் இவங்க. இவங்க அமெரிக்காவில் செட்டில் ஆகி பின்பு காங்கிரஸில் ஒரு நல்ல இடத்திற்கு போய் இன்னைக்கு ஒரு நல்ல பதவியில் இருக்கிறாங்க. ஸோ இந்த பதவியில் இருந்து கொண்டு இன்னைக்கு பலஸ்தீனுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கிறாங்க, பலஸ்தீன் விடுதலை குறித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்க யூத லாபிகள் மத்தியில் இதை உரக்க ஒலித்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க நேற்று வெளியிட்ட ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, காசாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த பட்டினியில் இருக்கக்கூடிய, பசியில் இருக்கக்கூடியவர்கள் மேலே நீங்கள் தாக்குதல் நடத்துறீங்க. ஸோ இந்த பசியை பயன்படுத்தி இதை ஒரு ஆயுதமாக, கேடயமாக பயன்படுத்தி நீங்கள் ஒரு யுத்தத்தை எடுக்கிறீங்க. இது நிச்சயமாக கேவலத்திலும் கேவலம், நிச்சயமாக இது ஆண்மைக்கு அழகே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இன்னைக்கு கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இறுதியாக காசாவில் நடந்த ஒரு துயரமான மற்றொரு சம்பவம் என்னன்னா, பசியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் காசாவுடைய மக்கள் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சூழலில் தான் காசாவுடைய மெரின் பகுதி, கடற்கரை பகுதியில் 6 நபர்கள் மீன் பிடிக்க போயிருக்கிறாங்க. பசியின் காரணமாக அந்த மீனாட்சி கடைசி உணவாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு, ஸோ அந்த பசியால் மீன் பிடித்து திரும்பி வந்து கொண்டிருந்த அந்த 6 மீனவர்கள் மேலே மிகப்பெரிய ஒரு தாக்குதலை இஸ்ரேல் ஏற்படுத்தி அந்த 6 நபர்களையும் அடித்து இன்னைக்கு சிறைக்குள்ளே கொண்டு போய் சிறைப்படுத்தி வச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அப்போ அடிப்படையில் அங்கே எந்த உணவுகளும் கிடைக்கக்கூடாதுங்கிறதுல கண்ணும் கருத்துமா இருக்குது. அதாவது ரஃபா வழியாக வெளியிருந்து உள்ளே வரக்கூடாது, உள்ள விளைவிக்கக்கூடிய ஆலிவ் மரங்கள் வழியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் அல்லது இது போன்ற மீன்கள், இது போன்ற விஷயங்கள் கூட அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது, தண்ணீர் முதல் கொண்டு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமாக இருந்து ஒரு பட்டினி சாவை, ஒரு பட்டினி இனப்படுகொலை இன்னைக்கு இஸ்ரேல் அரங்கேற்றி கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு வருத்தமான செய்தி நமக்கு கிடைத்த வண்ணம் இருக்குது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.